Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நேற்றிலிருந்து நம்ம தியானிக்க தொடங்கியிருக்கிற காரியம் அநேகர் செய்யும் தவறுகள் என்கிற தலைப்பிலே அநேகர் தவறுகிறார்கள் என்கிறதை நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு கூட சொல்லுகிறாரு, நாம் அநேக விஷயங்களில் தவறுகிறோம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் செய்கிற தவறுகள் என்ன என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். மறுபடியும் அந்த வார்த்தையை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். அநேகர் வந்து அநேகரை வஞ்சிப்பார்கள். இன்றைக்கு அநேகர் வந்து விட்டார்கள். அநேகர் இந்த உலகத்தில் ஊழியர்களாக, வேதத்தை பிரசங்கிக்கிறவர்களாக அநேகர் பெருகிவிட்டார்கள். அதே நேரத்தில் அநேகர் ஜனங்களை வஞ்சிக்கவும் தொடங்கிவிட்டார்கள். இது இன்றைக்கு மாத்திரமல்ல, வேதாகமத்தின் நாட்களில் கூட நடந்திருக்கிறது. நான் சில வசனங்களை வாசித்து இன்றைக்கு நம்ம இதோட நிறைவு செய்ய போகிறோம். ஒரு மூன்று காரியத்தை நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். பவுல் சொல்கிற வார்த்தையை பாருங்க. முதலாவது ரெண்டு கொரிந்தியர், கொரிந்து சபைக்கு எழுதுறாரு. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் என்ன தெரியுமா சொல்றாரு? அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். அப்போ பவுல் தன்னுடைய நிருபத்தை எழுதுகிற அந்த காலகட்டத்திலேயே அநேகர் வேத வசனத்தை கலப்பாய் பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட அநேகர் வேத வசனத்தை கலப்பாய் பேசுகிறார்கள். துப்புரவாக பேசுகிற பிரசங்கிமார்கள் குறைவு, துப்புரவாக பேசுகிற ஊழியர்கள் குறைவு, உள்ளதை உள்ளபடி சத்தியத்தை எடுத்து பேசுகிறவர்கள் குறைவு. அவர் சொல்றாரு, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் அப்படிங்கிறாரு. அப்போ பவுல் வாழ்ந்த காலகட்டத்தில், பவுல் ஊழியத்தை செய்த காலகட்டத்திலேயே அநேகர் எப்படி இருந்திருக்கிறாங்க? வேத வசனத்தை கலப்படமா பேசியிருக்காங்க. கலப்படம், கலந்து, கலப்பு, உண்மையை பேசாமல். அதனால தான் எசேக்கியேல்ல போட்டிருக்கோம், சாரமற்ற சாந்தை பூசுகிறார்கள் அப்படிம்பாப்புல. சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லி சாரமற்ற சாந்தை பூசுகிறார்கள். இன்றைக்கும் சாரமற்ற பிரசங்கங்கள் பெருகிவிட்டன. சாரமற்ற சாந்தை பூசிக்கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களை கண்டித்து உணர்த்தி திருத்த வேண்டியதை திருத்தாம, தேவனிடத்திற்கு திருப்பாம, ஜனங்களை சீர்பொருந்த பண்ணப்படாம, சீர்பொருந்துவதற்கு ஏதுவான மனம் திரும்புவதற்கு ஏதுவான பிரசங்கத்தை செய்யாமல், நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியத்தை செய்யாமல், கலப்படமாக வேதத்தில் சொல்லப்படாததையும், அதுக்கு கேட்டால் விளக்கம் சொல்லுவாங்க. அதுக்கு நான் நேரம் இல்லை, நான் மூணு விஷயம் சொல்லணும். என்ன, இன்னைக்கு கலப்பட பிரசங்கங்கள் அதிகம். இயேசு கிறிஸ்து சொல்லாததையும் வேதத்தில் இல்லாததையும் பிரசங்கிக்கிறவர்கள் அதிகம், அந்த ஊழியத்தை செய்கிறவர்கள் அதிகம். அப்போ முதல் காரியம், அநேகர் செய்கிற தவறு என்னன்னா கலப்பட பிரசங்கம். நீங்கள் இன்னைக்கு எக்கச்சக்கமான பிரசங்கம் வருது, ஆனால் நிறைய பிரசங்கம் கலப்படம். நிறைய பிரசங்கத்தில் கலப்படம் இருக்கு. உலகம் அதில் கலந்துட்டு, நீ சொல்ல போன இன்னைக்கு ஆராதனையில் உலகம் கலந்துட்டு, சினிமா கலந்துட்டு, பிரசங்க மேடைகளில் பிரசங்க பீடங்களில் சினிமா கலந்துட்டு கலப்படம். ஆராதனை என்கிற பெயரில் தலையை விரிச்சு போட்டுட்டு கலர் கலராக லைட் போட்டுட்டு கிடந்து ஆடுறது தான் ஆராதனைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது கலப்படம். உலகம் கலந்துட்டு, பிசாசு உள்ள க பிசாசுனுடைய வஞ்சிக்கிற ஆவி அவங்கக்கிட்ட கலந்துட்டு. கலப்படம் வேண்டாம், சரியா? ஏன்னா அநேகர் என்ன பண்றாங்கன்னா வேத வசனத்தை கலப்படமாய் பேசினார்கள். ஒன்று. அதே போல அதே பவுல் எழுதுகிறார், பிலிப்பியருக்கு எழுதுகிறார், அதை வாசிக்கிறேன் பாருங்க. பிலிப்பியர் பதினெட்டாம் வசனம், ஏனெனில் மூணு பதினெட்டு, பிலிப்பியர் மூணு பதினெட்டு, ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அநேகர் வசனத்தை கலப்படமா பேசுறாங்க, அநேகர் வேறு விதமா நடக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரங்களை பாருங்க, டிசைன் டிசைனா ஊழியக்காரங்க வந்து டிசைன் டிசைனா ஊழியத்துக்கு பேர் வச்சிடுறாங்க. ஆனால் நடவடிக்கை பாருங்க வேறு விதமாக இருக்குது. பவுல் சொல்றாரு, எங்களை பின்பற்றுங்கள். இன்றைக்கு அநேகர் என்ன பண்றாங்கன்னா வேறு விதமாய் நடக்கிறார்கள். அதாவது பைபிளில் போட்டிருக்கு, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு அப்படிதானே இருக்கு. பிரசங்க மேடைகளை எடுத்து பாருங்க, ஊழியக்காரங்களுடைய பேச்சுக்களை எடுத்து பாருங்க, அவங்க வேறு விதமாய் நடக்கிறார்கள். எப்படி எப்படி வேணாலும் வாழ்ந்துக்க, சர்ச்சைக்கு மட்டும் வா, பரலோகத்துக்கு உன்னை இயேசுநாதர் கூட்டு போயிடுவார், எப்படி வேணாலும் பாவம் செய்யி பேசுறாங்களா இல்லையா? அன்னைக்கு வேறு விதமாய் நடக்கிறார்கள். அதுக்கு அவர் கீழே விளக்கம் போடுறாரு. எப்படி நான் படிக்கிறேன் பாருங்களா. ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகஞ்சர் என்று நீங்கள் உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். அப்போ அநேகர் எதை பற்றி தான் யோசிக்கிறாங்க?
பூமிக்குரியதை பற்றியே யோசித்து அதை பற்றியே தான் பிரசங்கம் பண்ணி ஜனங்களுக்கு அதை பற்றியே சொல்கிறது. ஒன்று ஆண்டவர் அப்படி வச்சிருவார், ஒன்று ஆண்டவர் இப்படி வச்சிருவார், நீ அப்படி ஆயிடுவா, நீ இப்படி ஆயிடுவா. இதை பேசுறதுக்கு தான் நிறைய ஆட்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சேனல் எடுத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேனலை பார்த்தீங்கன்னா உடனே வரும், கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். அது உண்மைதாங்க. அதை மட்டும் சொல்லாதீங்க. நீ எப்படி வாழணும், நீ எப்படி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும், நீ எப்படி கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும், நீ பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு என்ன செய்யணும், அதை பற்றிலாம் சொல்ல மாட்டாங்க. கலங்காதே, கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார், கர்த்தர் உனக்கு அப்படி செய்வார். நான் கூட தான் அப்படி பேசியிருக்கேன், அதை மட்டும் பேச மாட்டேன். ஒரு சில நேரத்தில் கர்த்தர் சொல்வார், இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுன்னு சொன்னால் கலங்காதீங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாருன்னு சொல்லுவேன். அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லுவார், கண்டித்து சொல்லு, இந்த தப்பை செய்யாதன்னு சொல்லு. அதான் சொல்கிறாரு, அநேகர் வேத வசனத்தை கலப்படமாய் பேசுகிறார்கள். இதை குறித்து என்னால் நிறைய விளக்கம் கொடுக்க முடியும், ஆனால் அந்த வீடியோ பத்தாது. இன்னைக்கு அநேக சபைகளில் சத்தியத்தை கலப்படமாக்கிட்டாங்க, உபதேசத்தை கலப்படமாக்கிட்டாங்க. உலகம் கலந்துட்டு, வஞ்சிக்கிற ஆவியின் உபதேசம் கலந்துட்டு, சில பேருக்குள்ள வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து வெளிநாட்டு மோகத்தில் வந்து எல்லாம் கலந்துட்டாங்க. சரிங்களா? உள்ளே வந்து கலப்படமாயிருச்சு. ஆரம்பத்தில் நல்லா ஊழியம் செஞ்ச நிறைய பேர் கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அங்கே எதையோ பார்த்துட்டு வந்து அதே மாதிரி இங்கே பண்ணுறது. சரியா? நேரம் இல்லை. அதே போல் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். கிறிஸ்துவை பின்பற்றி நடக்க வேண்டிய நாம், கிறிஸ்துவை மாதிரியாக வைத்து நடக்க வேண்டிய நாம், கிறிஸ்துவை மாதிரியாக வைக்காமல், கிறிஸ்துவை நோக்கி பார்த்து நடக்காமல் வேறு விதமாய் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த நாட்டில் ஊழியக்காரன் எப்படி இருக்கான், இந்த நாட்டில் ஊழியக்காரன் எப்படி இருக்கான். அதான் ஒருத்தர் கூட பேசினார்ல, எனக்கும் எனக்கும் விஜய்க்கும் அஜிக்கும் தான் அஜித்துக்கு தான் போட்டி அப்படின்னாரு அவர். நம்ம எதுக்கே அவங்கள பார்க்கணும்? நமக்கு முன்மாதிரி கிறிஸ்துயா. நம்ம கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலித்து கிறிஸ்து நமக்கு காண்பித்த வழியில் நாம் நடக்க வேண்டுமே தவிர இன்னொருத்தங்க கூட, இன்னொரு சினிமா ஸ்டார் கூட போட்டி போட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. சரியா? நாம் வேறு விதமாய் நடக்கக்கூடாது, கிறிஸ்துவின் வழியில் நடக்க வேண்டும். அப்படி வேறு வழியாய் நடந்தால் அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகஞ்சர். அவங்களுக்கெல்லாம் என்ன என்ன இந்த பூமியில நல்லா வாழணும், இந்த பூமியில அப்படி காரு வசதி, கார் வசதி வருங்க. பைபிள் பைபிள் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுங்க. நான் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? நேற்று தான் நாங்கள் எங்கள் பைபிள் ஸ்டடியில் பேசிக்கிட்டோம். என்ன தெரியுமா? ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தார். ஆனால் எவ்வளோ தூரமாக கொடுத்தாரு? ஒரு கானான் தேசத்தை தான் உங்களுக்கு கொடுத்தாரு. ஒரு சின்ன நிலப்பரப்பு தான் உங்களுக்கு கொடுத்தாரு. சரியா? அந்த சின்ன நிலப்பரப்பை கொடுத்துட்டு சொன்னார், மோவாப்பை வருத்தப்படுத்தாத, ஏதோமியர்கிட்ட சண்டைக்கு போகாத, அவனுடைய நிலத்தில் ஒரு அடி கூட உனக்கு தரமாட்டேன்னு சொன்னார். உன் எல்லை எதுவோ அதை தான் உனக்கு தருவேன்னாரு. சரியா? சும்மா தேவையில்லாமலாம் கர்த்தர் பேசலை, சும்மா புரியாம போட்டுட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. உனக்கு எதுவோ அதை உனக்கு கர்த்தர் தருவார், அடுத்தவன் எல்லையை உனக்கு தரமாட்டார்.
சரியா? உங்களுக்கு உரியதை உங்களுக்கு தேவன் நிச்சயமாய் தருவார். பைபிள் சொல்லுது, அவன் அப்பா அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். அதான் வசனம். அள்ளி கொடுத்துருவாரு, வானத்தை திறந்து கொட்டிடுவாரு அப்படிலாம் சொல்லலை. இப் இம்மைக்குரியது அல்ல, மறுமைக்குரியதை நாம் நாட வேண்டும். பைபிள் சொல்லுது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். அப்போ முதலாவது சொன்னேன், அநேகர் வேத வசனத்தை கலப்பாய் பேசுகிறார்கள், அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். இன்னும் ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். இயேசு சொன்ன வார்த்தை மத்தேயுல சொல்லும்போது சொல்றாரு, மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இன்னைக்கு அநேகருக்கு கேட்டுக்கு போகிற வழியில தான் போக ஆசைப்படுறாங்க. ஏன்னா அங்கே ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது. அந்த சர்ச்சில் திட்ட மாட்டாங்க, கண்டிஷன் கிடையாது, அப்படி வாழணும் இப்படி வாழணுங்கிறதுலாம் கிடையாது, ஜாலியாக போகலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதில் தான் விருப்பம். ஐயோ இந்த சர்ச்சுக்கு போனால் திட்டுவாங்க, பாஸ்ட் கண்டிக்கிறாரு, பாஸ்ட் கண்டித்து உணர்த்துறாரு, அந்த கண்டித்து உணர்த்துற பாஸ்ட் சர்ச்சுக்கெலாம் போகக்கூடாது. நிச்சயமாக சொல்கிறேன், இப்படி போகிறவங்க அநேகர் இருக்காங்க. ஆனால் முடிவு என்ன தெரியுமா? பைபிள் சொல்லுது, முடிவு அழிவு. ஆனால் சிலர் இருக்காங்களாம், அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நித்திய ஜீவனுக்கு போகிற வழி, சரிங்களா? அந்த வசனம் பொறுக்கு, ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கமான வாசல் வழி. அந்த இடுக்கமான வாசலை தெரிந்து கொள்றவங்க சிலர், ஆனால் விசாலமான வாசலை தெரிந்து கொள்றவங்க அநேகர். முடிவு இடுக்கமான வாசல் வழியாய் போனால் நித்திய ஜீவன். இந்த உலகத்துல எந்த கஷ்டமும் கிடையாது, ஜாலி, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலி. முடிவு அழிவு. நமக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு, நமக்குன்னு ஒரு ஒரு பாதை இருக்கு, கர்த்தர் வகுத்த வழி இருக்கு. அந்த வழியில ஒழுங்கா நடந்தா பரலோகத்துக்கு போகலாம். இல்லை தாறு மாற நாங்கள் அதெல்லாம் எல்லாத்தையும் இயேசு செஞ்சு முடிச்சிட்டாரு, நாங்கள் இனிமேல் சும்மா ஜாலியாக எப்படி வேணாலும் இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பைபிள் சொல்லுது, கேட்டுக்கு போகிற வழி விசாலமாக இருக்கும், அதை தெரிந்து கொள்ளுகிறவர்கள் அநேகர். இன்னைக்கும் அநேகருக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, அநேகர் செய்யும் தவறுகள், அநேகர் வசனத்தை கலப்பாய் பேசுகிறார்கள், அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அநேகர் விசாலமான வழியில் போவதையே விரும்புகிறார்கள். நீங்க எப்படி என்பதை நிதானித்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அடுத்த வாரத்துக்கு தேவன் என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.